இப்போ இந்த லைன்லாமே உங்களுக்கு நல்லா பீக்லேயே இருக்குது. உங்களுக்கு பக்கத்துலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கோஸ்ட் ட்ராக் கேள்விப்பட்டிருப்பீங்க, பைக் கார் ரேஸ் ட்ராக், அது இங்கே தான் இருக்குது.
ம் ஓகே
இப்போ நியர்பை இந்த ஏரியா வந்து இப்போ டூ வே ட்ராக் பார்த்துருப்பீங்க, இப்போ ஃபோர் வே எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் இந்த ரோட்லாம் அப்ரிசியேஷன் ஆகிறப்போ உங்களுக்கு இந்த ஏரியாவோட மார்க்கெட் இன்னும் ஹைப்பு தான். நம்ம ஒரு எழுபது வீடுகள் உள்ளாட்டு இருக்குது. நம்ம முதல்ல ஃபோர் ஹண்ட்ரட் பிளாட்ஸ் இருக்குது உள்ளுக்குள்ளார. ஆக்சுவலாக இப்போ ஒரு எழுபது வீடுகள் இருக்குது. இன்னும் ஃபியூச்சரில் வீடுகள் நிறையா கண்டிப்பாக இங்கே வந்துடும். இப்போ வரப்போ ஃபியூச்சர்ட்டிக்காக நம்ம பிளான் பண்ணி ரோட்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக இப்போவே நம்ம எல்லாமே ஒயிட் ரோடாகவே கொடுத்துட்டோம். தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட்லேயே கொடுத்துருக்கோம், சிக்ஸ்டி ஃபீட்லேயே ரோடு வந்திருக்கு.
ஓகே
ஆக்சுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளான் முழுக்க முழுக்க உங்களோட தான், ஃபுல்லி கஸ்டமைஸ்ட் பிளான் தான்.
ஓகே. ம்.
இது ஒரு கிளைண்ட் கேட்டிருக்காட்டி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஓகே. என்ன என்ன அவன் கேட்குற மாரி நம்ம கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே உங்கள் வீடு, ஏன்னா லாங் டேர்ம் நீங்கள் இருக்க போகிறீங்க.
ம்.
அதனால் உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கட்டி தருவோம். ஆக்சுவலாக நம்ம ரோடு எப்படின்னா நீங்கள் அவினாசிலேருந்து நீங்கள் வரலாம். நீங்கள் நம்ம கோயம்புத்தூர்லேருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து வரலாம். நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஈரோட்லேருந்து சக்தியிலேருந்து வரதா இருந்தாலுமே மூணு ரோடுமே ஆக்சசபிள் பண்ணலாம்.
ஓகே,
தென் நீங்கள் வரதா இருந்துச்சுன்னா நீங்கள் கோயில்பாளையம் கேஎம்சிஹெச் ரோடு வழியாக வரலாம். இல்லை அவினாசி நீங்கள் ஹைவே எடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் டென் மினிட்ஸில் நம்ம சைட்டுக்கு ரீச் பண்ணிடலாம்.
அதான் சென்டரில் இருக்குது.
சென்ட்ரலில் இருக்குது. இப்போ இபி கனெக்ஷன்லாம் நீங்கள் எப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே லைன் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இப்போ எல்லா வீட்டுக்குமே கனெக்ஷன் அதில் தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் தாராளமாக அதையும் பார்க்கலாம். ஒன் பிஹெச்கே வெறும் பதினெட்டு லட்ச ரூபா கட்டி பதினெட்டு லட்ச ரூபா கட்டி.
என்ன சொல்கிறீங்க, உண்மையாலுமா? ஓகே, ஸோ மெட்டீரியல்ஸில் எப்படி?
மெட்டீரியல்ஸ்லாம் எப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எல்லாமே லைவாக டிரான்ஸ்பரண்ட்டாக செக் பண்ணலாம்.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஒரு சூப்பர்வான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்துருக்குது குளோபல் சிட்டி, ஓகேங்களா? ஸோ இங்கே திரும்பி பார்த்தா தெரியும், ஒரு வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ வீடுகள் ஆயிருக்குன்றத. ஒன் பிஹெச்கேலேருந்து ஒரு ஃபோர் பிஹெச்கே வரைக்கும் இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்கு. ஏன்னா இது எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அம்யூனிட்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல வருவோம். ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூர் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து வீடு கட்டுவோம் இல்லைங்களா? ஸோ அழகான ஒரு இடத்த கூப்பிட்டு தான் நான் வந்திருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம இன்பா ப்ரோவை பற்றி. இன்பா ப்ரோ நீங்கள் இங்கே வரும்போது இன்பா பற்றி சொல்லிட்டு வந்தீங்கன்னா தான், ஏன்னா அவர் தான் நம்ம கிளைண்ட்டுக்கு ஈக்குவலாக சூப்பராக பண்ணி கொடுப்பாரு. என்ன டவுட்ஸாக இருந்தாலுமே கிளியர் பண்ணி விடுவார், ஓகேங்களா? ஸோ மெயினாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இன்பா ப்ரோ குளோபல் சிட்டியில். ஸோ கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ தூரம் இந்த ஒரு வருஷத்தில் இவ்வளோ வந்திருக்குப்பா, என்ன ஏது, என்ன அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க, இந்த இடம் எங்கே தான் இருக்குது, இந்த இடத்து பக்கத்தில் என்னென்ன இருக்குன்றதை முதற்கொண்டு நம்ம பார்க்க போகிறோம். என்ட்ரு ஆகும்போதே school van, school bus, school பஸ்லாம் வர்றது நம்ம பார்த்துருப்போம். ஸோ எல்லாமே ஓவரால் ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரிட்டியோட இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ப்ரைஸ் ரேஞ்சை பொறுத்து தான் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது போக கன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் ஒரு பில்டிங் கட்டுறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகும் சரி, எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாத ப்ரைஸுக்கு இவங்க வந்து கட்டி கொடுப்பாங்க வித்து ரெட் பிரிக்கில், செங்கல்ல, ஓகேங்களா? ஸோ என்ன ஏது எல்லாமே நம்ம இன்பா ப்ரோவை பார்த்து நம்ம கேட்க போகிறோம். மிஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகிறோம்.
இப்போ நம்ம ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம அவினாசி ஹைவே இருக்குது பார்த்தீங்களா, கருமத்தம்பட்டி.
ம் ம்
கருமத்தம்பட்டின்னு ஆக்சுவலாக டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் காடுவெட்டி வளையம், அங்கே கரூர் போகிற ரோட் பேஸில் நம்ம குளோபல் சிட்டி லொக்கேட் ஆயிருக்கு ஆக்சுவலாக.
ஓகே, ரைட். குளோபல் சிட்டி அதாவது நல்லா ப்ராடான ஒரு மூணு ஃபேஸஸ்ங்களா?
கண்டிப்பாக ஆமாம்.
மூணு ஃபேஸஸ்ஸு. அது போக பார்த்தீங்கன்னா வீடுகள், பக்கத்தில் தோட்டம், மண்ணோட தன்மையை நான் உங்களுக்கு வந்து மாண்டேஜ் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரெட்டிஷாக சூப்பராக என்னன்னு சொல்ல முடியாது. பேக் டு பேக் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், என்ன ஏது அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க, எப்படி என்ன ஏதுன்ட்டு. சார் ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறோம்?
இப்போ ஆக்சுவலாக நம்ம ஃபேஸ் த்ரீ வந்து இப்போ லான்ச்சிங் போட்டிருக்கோம். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ம் ம்
இப்போ ஆக்சுவலாக திருப்பி நம்ம நிறையா இன்னும் உள்ளுக்குள்ள வீடுகள்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
கரெக்ட்.
ஆக்சுவலாக நம்ம மக்களுக்கெல்லாம் தெரியுங்கிறதுக்காக இன்னும் அடுத்த நம்ம வீடியோஸ் பேசுவோம்.
ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேங்க, ஆரம்பத்தில் போட்டது வெறும் லேண்டாக தான் போட்டேன்.
கண்டிப்பாக
இந்த தடவை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மாண்டேஜ் அதுவும் ஆட் பண்ணுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு வீடுகள், அது போக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு.
ஸ்கூல் ஆமாம் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. ஆக்சுவலாக பக்கத்தில் இங்கே நம்ம குளோபல் சிட்டி பக்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேஷனல் மாடல் இருக்குங்க, ஹையர் கிரேவன் இருக்குது, தென் சி ஸ்கூல் இருக்குது பக்கத்தில், சிபிஎஸ்சி இன்னொரு சிபிஎஸ்சி இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலுமே இருக்குது, கேவி ஸ்கூல் இருக்குங்க.
ஓகே, ஆக்சுவலாக பக்கத்தில் என்னென்ன இருக்குது பிரதர்? ம் ம் ஓகே,
தென் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கிளினிக்னு எடுத்துட்டிங்கன்னா என்எம் ஹாஸ்பிட்டல் எல்லாம் நியர்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட் பேஸ்லேயே பக்கத்துலேயே இருக்குது.
எல்லாமே நியர்பை தான். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே நியர்பை. அது போக பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கே வந்து இருக்க காரணம், அதாவது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு நல்ல இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா, ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு ஆக்சுவலாக சூப்பரான ஒரு இடம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சென்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ ஃபேஸ் த்ரீ?
இப்போ நம்மகிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேஸ் த்ரீல வந்து ஒரு ஒன்றரை சென்ட்லேருந்து அதிகபட்சம் நம்ம ஒரு பத்து சென்ட்ஸ் வரைக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ஒன்றரை சென்ட்லேருந்து. இப்போது பொதுவாக நான் வந்து ஒரு வெளியூரில் இருப்பேன், மேக்ஸிமம் வந்து ஒன்று சென்னையாக இருப்பேன், இல்லை வெளியூர்லேருந்து நான் வந்து இங்கே வந்து வீடு கட்டணும்னு நினச்சேன்னா இப்போ புதுசாக கட்டுவாங்களே, எப்படி கட்டுவாங்க என்னன்னு நமக்கு தெரியாது, யாரை பிடிக்கிறது என்னன்னு தெரியாது.
ம் கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதும் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது நம்மளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக உங்கள் சைடில் இருந்து உங்கள் க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ் அவங்களும் பண்ணுறதா இருந்தாலுமே கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் அலோவ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இப்போ மினிமல் ஒரு பேசிக் அமௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்
நான் இவ்வளோ கட்டினா போதும், மீதி வந்து நான் இஎம்ஐ போட்டுக்கிறேன் அப்படின்னும் போது அதெல்லாம் எப்படி பண்ணி தரீங்க?
இப்போது பேசிக்கலாக நம்மக்கிட்ட வந்து டவுன் பேமெண்ட் ஒரு ஒன் ஆர் டூ லேக்ஸ் இருந்தாலுமே போதும்.
ஓகே, இடம் வாங்கிக்கலாம்.
ஒன் ஆர் டூ லேக்ஸ் இருந்தாலுமே இடம் வாங்கிக்கலாம்.
ம் ம் ம்
ஆக்சுவலாக அவங்க பேஸ்ட் அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பொறுத்து வருது.
ம் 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 ப்ரொஃபைல், அதாவது வெளியூராக இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
வெளியூராக இருந்தாலுமே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஆக்சுவலாக நம்ம கிளைண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெங்களூருங்க. இப்போ அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்தாப்ப, ஆனால் அவர் வீடியோவை பார்த்துட்டு தான் வந்திருந்தாப்ப, யூடியூப் வீடியோ பார்த்தா வந்தாப்ப அவர் பார்த்தாரு, பார்த்த உடனே இடம் பிடிச்சது, ரெண்டு சைட் புக் பண்ணார்.
Okay okay okay,
இப்போ கிரையமே பண்ணிவிட்டு அவர் பெங்களூர் போயிட்டார்.
சூப்பர். வீடு கட்டுறாரா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு?
அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. ஆமாம், அவரோட ஃப்ரெண்டு இங்கே லோக்கல் இங்கே கோயம்புத்தூரில் தான் இருக்கார்.
ஓகே,
இப்போ அவருக்கு அவர் ரெஃபர் பண்ணி அவர் வீடு கட்ட போகிறாரு.
பேசிக்காக இந்த லைன் எல்லாமே வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு.
இப்போ இந்த லைன்லாமே உங்களுக்கு நல்லா பீக்லேயே இருக்குது. உங்களுக்கு பக்கத்துலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கோஸ்ட் ட்ராக் கேள்விப்பட்டிருப்பீங்க, பைக் கார் ரேஸ் ட்ராக், அது இங்கே தான் இருக்குது.
ம் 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 ஓகே,
இப்போ நியர்பை இந்த ஏரியா வந்து இப்போ டூ வே ட்ராக் பார்த்துருப்பீங்க, இப்போ ஃபோர் வே எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் இந்த ரோட்லாம் அப்ரிசியேஷன் ஆகிறப்போ உங்களுக்கு இந்த ஏரியாவோட மார்க்கெட் இன்னும் ஹைப்பு தான் போகுது.
ஒரு ஆறு மாதம் போதும்,
ஆறு மாதம் ஒரு ஒன் இயர் அதுக்குள்ளே உங்களுக்கு இப்போவே உங்களுக்கு தெரியும் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூக்கு அப்புறம் ஃபேஸ் த்ரீ இப்போ எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன் இயர். கரெக்ட்.
ஏன்னா இவ்வளோ வீடுகள் உள்ள இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், நல்ல தண்ணி உள்ளுக்குள்ள எல்லாமே கொண்டு வந்தாச்சு.
ஒன்றும் இல்லைங்க, இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் ப்ரோ அந்த பைபாஸு?
எந்த பைபாஸ்?
நம்ம கேரளா பைபாஸ் இருக்குல்ல,
கேரளா பைபாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் டென் மினிட்ஸில் நீங்கள் போயிடலாம்.
அவ்வளோதான். இந்த பக்கம் அன்னூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
ஆ இந்த ரோடு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்களே அந்த வழியாக தானே வந்தீங்க.
அந்த வழியில் வந்தேன். அன்னூர்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே நமக்கு கைக்குள்ளே வர மாதிரி தான் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ப்ராடான ரோடு. இப்போது சில லேண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்தலாம், இடைஞ்சலாக இருக்கும் ஒரு கார் நிறுத்துறதுக்கே.
கண்டிப்பாக.
பட் இங்கே வந்து ப்ராடான ரோடு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ ஃபீட் பிரதர்?
இப்போ நம்மகிட்ட கொடுத்துக்கிட்டா முப்பத்தி மூணு அடி, நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு எல்லாம் எக்ஸ்பெண்டபிள் ரோடு தான் இருக்குது. ஃபியூச்சர்ட்டிக்காக நம்ம plan பண்ணிட்டு இப்போ ரோடு எல்லாமே ஒய்டாக கொடுத்துருக்கோம்.
Okay okay
ஏன்னா இப்போ நம்ம ஒரு எழுபது வீடுகள் உள்ளாட்டு இருக்குது.
ம்
நம்ம முதல்ல ஃபோர் ஹண்ட்ரட் பிளாட்ஸ் இருக்குது உள்ளுக்குள்ளார. ஆக்சுவலாக இப்போ ஒரு எழுபது வீடுகள் இருக்குது. இன்னும் ஃபியூச்சரில் வீடுகள் நிறையா கண்டிப்பாக இங்கே வந்துடும். இப்போ வரப்போ ஃபியூச்சர்ட்டிக்காக நம்ம பிளான் பண்ணி ரோடெலாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக இப்போவே நம்ம எல்லாமே ஒயிட் ரோடாகவே கொடுத்துட்டோம்.
ம்
Thirty Three forty four உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட்லேயே கொடுத்துருக்கோம்.
okay.
சிக்ஸ்டி ஃபீட்லேயே ரோடு வந்திருக்கு. அன்றைக்கி நீங்கள் வர டைமில் எவ்வளோ வீடுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ எவ்வளோ வீடுகள் நீங்கள் லைவாகவே தானே பார்க்க போகிறீங்க.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எல்லாம் வீடியோலேயே கவரேஜ் ஆகிட்டு தானே இருக்கு.
இப்போது எழுபது வீடுகள்னு சொன்னீங்க, எவ்வளோ வீடு குடி வந்திருக்காங்க?
இப்போ ஆக்சுவலாக எடுத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ஹவுசஸ் மேலே குடியே வந்துட்டாங்க.
குடி வந்துட்டாங்க. சூப்பர். அப்போ குடி இருக்காங்க, அவங்கவுங்க வேலைகள் அவங்கவுங்க அன்றாடம் பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஓகே. இப்போது அம்யூனிட்டிஸ் பொறுத்தளவுக்கு என்னென்ன? ஏன்னா புதுசாக நிறைய பேர் பார்ப்பாங்க, ஃபஸ்ட் பார்த்தவங்களோட புதுசாக நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொஞ்சம் அப்படியே பேக் டு பேக் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் உள்ள நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே வந்திருப்பீங்க, பார்க்குறப்ப பார்த்துருப்பீங்க ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருப்போம். அந்த ஆர்ச்குள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் வரப்போ ரோடுமே பார்த்துருப்பீங்க.
ம் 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 கரெக்டு.
ரோடுமே எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஒயிட் ரோட் கொடுத்துருப்போம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சோலார்லேயே ஸ்ட்ரீட் லைட்ஸ் நம்ம பண்ணி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் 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 ம்
தென் ட்ரைனேஜ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே காங்கிரீட்லேயே நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே
தென் அதுக்குள்ளார அதுக்கப்புறம் நம்ம சுற்றி டுவெண்ட்டி த்ரீ ஏக்கர் சுற்றியுமே காம்பவுண்ட் வால் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் நம்ம ஆக்சுவலாக ஃபுல் ஃபினிஷ்டு. அதுக்கு இல்லாமல் நானூறு சைட்டுக்கு இண்டிவிஜுவலாக டாப் லைன் தனித்தனியாகவே கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் ட்ரிங்கிங் வாட்டர் நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம். நல்லது.
நல்ல தண்ணி. ஏன்னா அதான் வீடு கட்ட கட்ட உங்களுக்கு நல்ல தண்ணி வந்துட்டே இருக்கும் ஆக்சுவல்.
கண்டிப்பாக.
அப்போது டேங்கோட கெப்பாசிட்டின்னு போகும்போது எவ்வளோ கெப்பாசிட்டி?
ம் நம்ம டேங்கோட கெப்பாசிட்டி எடுத்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் கெப்பாசிட்டியில் நம்ம டேங்க் கொடுத்துருக்கோம்.
ம் ம் அப்போ தண்ணிக்கு பிரச்சனை இல்லை.
தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. தென் அடுத்தது எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ள சில்ட்ரன்ஸ் நம்ம குழந்தைங்க எப்படி சேஃப்டியாக விளையாடணும், சுற்றி பக்கத்தில் எப்படி இருக்குது, இது எல்லாமே ஃபெசிலிட்டிஸோட பார்க் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
கரெக்ட் கரெக்ட்.
பார்க்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாக்கிங் ட்ராக் கொடுத்துருக்கோம், சில்ட்ரன்ஸ் பிளேயிங் பார்க் கொடுத்துருக்கோம், ஃபுட்பால் கிரிக்கெட் விளையாடும் டர்ஃப் தனியாக பண்ணியிருக்கோம்.
ம்
அது இல்லாமல் ஒரு இப்போ அடிஷ்னலாக ஃபேஸ் த்ரீல நம்ம வந்து அடிஷ்னலாக என்ன கொடுத்துருக்கோம், ஒரு volleyball court, shuttle court plan பண்ணியிருக்கோம்.
okay.
ஒரு மியாவாக்கி forest also உள்ளுக்குள்ள நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
Right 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 right. Okay okay okay.
இது எல்லாமே அடிஷ்னலாக உள்ளார வர போகிறீங்க.
Phase one phase two K வந்து புக் ஆயிடுச்சு எல்லாமே.
கண்டிப்பாக ஃபேஸ் த்ரீ போயிட்டு இருக்கு இப்போ பார்த்தீங்களா?
இப்போ ஃபேஸ் த்ரீ மட்டும்தான் இருக்குது. எனக்கு ஏற்ற மாதிரி இந்த வடக்கு சைட்டு வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அந்த மாதிரிலாம் அவைலபிளாக இங்கே?
கண்டிப்பாக இப்போ ப்ரிஃபரன்ஸில் இப்போ தான் நம்ம போயிட்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அதனால தாராளமாக இப்போ இந்த டைமில் வந்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச சைட்டை உங்களோட பட்ஜெட்குள்ளே எப்படி கம்ப்ரஸ் பண்ண முடியும் தாராளமாக பண்ணி எடுத்து தரலாம்.
ரைட். மினிமலாக வந்து ஒரு முன்பணம் ஒரு மூணு லட்சம் வந்தால் போதுமா?
தாராளமாக போதும்.
மூணு லட்சம் போதும் மேக்ஸிமம்.
மூணு லட்ச ரூபா
அது போக பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் பிஹெச்கே டூ பிஹெச்கே நீங்கள் கட்டி கொடுக்குறீங்க, அதில் என்ன பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க
கண்டிப்பாக. இப்போ ஆக்சுவலாக நம்ம ஒரு ஒன் பிஹெச்கே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வெளியே நீங்களே சொல்லுங்களேன், வெளியே இவ்வளோ வீடியோஸ் நீங்கள் பண்ணிட்டு ஒரு ஒன் பிஹெச்கே எவ்வளோ போயிட்டு
ப்ரோ? ஒரு மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ்.
நீங்கள் ஒரு ஒன் பிஹெச்கே சொல்கிறீங்க.
ம்
ஆனால் நம்ம எது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் பிஹெச்கே வெறும் பதினெட்டு லட்ச ரூபா கட்டி பதினெட்டு லட்ச ரூபா கட்டி.
என்ன சொல்கிறீங்க உண்மையானமா? ஓகே. ஸோ மெட்டீரியல்ஸில் எப்படி?
மெட்டீரியல்ஸில் எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எல்லாமே லைவாக டிரான்ஸ்பரண்ட்டாக செக் பண்ணலாம்.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு நம்ம வந்து குவாலிட்டியாக பண்ணுறோம்.
ஏன்னா ஒரு மெட்டீரியல் எடுக்கிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேறு இடத்துல போய் பண்ணுறாங்க பிடிக்கிறாங்கன்னா தான் அவங்களுக்கு அந்த காசு கூட வரும்.
இப்போ நம்ம இன்ஜினியர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இன்ஜினியர்ஸ் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் வீட் கட்டுறப்போ அவங்க பல்க் ஆர்டர் எடுத்துக்கிறாங்க.
ஆ
அதனால அவங்க வந்து நம்ம பண்ணி
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்போ மெட்டீரியல் பல்காக வரும்போது நம்ம காஸ்ட் வைஸ் கம்மியாகுது.
அதனால நம்ம கிளைண்ட்ஸுக்கு இந்த ப்ரொஃபைல்ஸ் பண்ணி டூ பிஹெச்கே கட்டுற போது எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தமாகவே செலவு எடுத்தீங்கன்னா டூ பிஹெச்கே முப்பத்தி ஒரு லட்சம் இடம் வீடு ரெண்டு சேர்த்து
ரைட். டூ பிஹெச்கே கட்டும்போது அவ்வளோதான். ஒன் பிஹெச்கே ரேட்டில் டூ பிஹெச்கே கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம்,
பரவாயில்லைங்களே, சூப்பர். ஆனால் எவ்வளோ இந்த ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லுவாங்களே இல்லை பிரதர், அது என்ன ரேட் வருது?
இடம் ஸ்கொயர் ஃபீட் கேட்குறீங்களா இல்லை நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ஜ்?
இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். ம்,
இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கிறது கோயம்புத்தூர்லேயே சதுரடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணி
எங்கேயும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு வெளியே போயிட்டுருக்கு.
நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இவ்வளோ இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்க, கரெக்டாக சொல்கிறீங்க. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறோம். செங்கல் லிஸ்ட்டாக கட்டி கொடுத்துருவோம். வீடு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இவ்வளோ வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் செக் பண்ணலாம் தாராளம்.
சூப்பர். இது எல்லாமே வந்து ஓவரால் அம்யூனிட்டிஸ் ஓகேங்களா. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த இடம் தான் மெயின். நம்ம எதுவும் பேச தேவையில்லை, அந்த இடம் பேசும்.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு இங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரிக்கெட் டஃப் ஆகட்டும் சரி, நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை வயசானவங்க நடக்கிறாங்களாகட்டும் சரி, சூப்பராக பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னொரு முறை நம்ம லொக்கேஷன் எப்படி வரணுன்ற சொல்லியிருந்தது, நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா.
கண்டிப்பாக. இப்போ ஆக்சுவலாக நம்ம ரூட் எப்படின்னா, நீங்கள் அவினாஷிலேருந்து நீங்கள் வரலாம். நீங்கள் க நம்ம கோயம்புத்தூர்ல இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து வரலாம். நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஈரோட்லேருந்து சக்தியிலேருந்து வரதா இருந்தாலுமே மூணு ரோடுமே ஆக்சசபிள் பண்ணலாம்.
ஓகே,
தென் நீங்கள் வரதா இருந்துச்சுன்னா நீங்கள் கோயில்பாளையம் கேஎம்சிஹெச் ரோடு வழியாக வரலாம். இல்லை அவினாசி நீங்கள் ஹைவே எடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் டென் மினிட்ஸில் நம்ம சைட்டுக்கு ரீச் பண்ணிடலாம்.
அதான் சென்ட்ரல் இருக்குது.
சென்ட்ரலில் இருக்குது மெயின்.
ம்,
பக்கத்தில் இவ்வளோ அம்யூனிட்டி, ஸ்கூல்ஸு, டிபார்ட்மெண்டல்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஆக்சசபிள் இருக்குது. ஒரு இடம் எவ்வளோ சீக்கிரம் டெவலப் ஆகுதுன்னா அந்த இடத்துல பக்கத்தில் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.
கரெக்டு.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கணும்னா இங்கே மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லோன் ஃபெசிலிட்டிஸுமே நம்ம நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே ஃபண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீட்டாக அங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வீடுகள். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு ரெண்டு மாதம் ஆச்சு. ரெண்டு மாதத்தில் இவ்வளோ வீடுகள். ஏன்னா அம்யூனிட்டிஸ் இருக்குது இருக்க தான் அங்கே மக்களுக்கு பிடிக்கும். சரி, இந்த இடத்துல நம்ம இருக்கலாமா வேணாமான்னு அவங்க சூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
அந்த மாதிரி சூஸ் பண்ண இடம் தான் ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக பிரதர் நம்பர் கீழே கான்டாக்ட் நம்பர் போயிட்டுருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா நேரில் ஒரு நாள் டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் ட்ராப் பண்ணி விட்டுறேன், ஃபுல் அட்ரஸும் கொடுத்துட்றேன். நேரில் வந்து பாருங்கள். ஃபேஸ் த்ரீ சூப்பராக உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நேரில் வந்தால் உங்களுக்கு எல்லாமே தெரியும். மற்றபடி உங்களுக்கு இஎம்ஐ ஆகட்டும் சரி, லோன் ஃபெசிலிட்டி ஆகட்டும் சரி, ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி ஆகட்டும் சரி, பிரதர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை பிரதர் நே நீங்கள் நேரில் இருப்பீங்களா?
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.
மேரே இருப்பீங்களா?
கண்டிப்பாக தாராளமாக.
வரலாம் வரலாம். இதுதான் விஷயம். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பை.